Tamil பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு இரண்டு மூன்று நாட்களாகவே வந்து சில பேர் என்னை கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, எனக்கு வந்து Jio offer முடிஞ்சிடுச்சா அல்லது முடியா சொல்லி தெரியலை. எனக்கு வந்து சில பேருக்கு வந்து இன்டர்நெட் கால்ஸ் எல்லாமே ரெகுலராக போய்கிட்டு இருக்குது. இன்னும் சில பேருக்கு வந்து கால்ஸ் மட்டும் போகுது, இன்னும் சில பேருக்கு வந்து இன்டர்நெட் பேக் மட்டும் யூஸ் ஆகுது, கால்ஸ் எஸ்எம்எஸ் போக மாட்டேங்குது. இதுக்கு என்ன காரணம் சொல்லி கேட்டாங்க. ஆனால் அவங்களுடைய my Jio ஆப்பில் செக் பண்ணி பார்த்தா இன்னும் அங்கே அப்டேட் ஆகலை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அவங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. அதாவது வந்து Jioவுடைய இலவச offer முடிஞ்சு மார்ச் மாதமும் ஏப்ரல் ஏழாம் தேதிக்குள்ளே வந்து சம்மர் சர்ப்ரைஸ் offer கொடுத்தாங்க. ஸோ அந்த ஆஃபரில் யாரெல்லாம் ரீசார்ஜ் பண்ணாங்களோ, தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கும் முந்நூற்றி மூன்று ரூபாய்க்கும் போட்டாங்களோ அவங்களுக்கு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று வரை அவங்க வந்து வேலிடிட்டியை வந்து அதிகப்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. அதுக்குண்டான காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க வந்து ஏகப்பட்ட ரீசன் சொல்கிறாங்க, சரியான அதுக்குண்டான காரணங்கள் தெரியல. ஸோ இந்த சம்மர் சர்ப்ரைஸ் வச்சுருக்கிறவங்க அந்த டயத்தில் ரீசார்ஜ் பண்ணவங்களுக்கு வந்து அதிகப்படியாக ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இது ஆஃபர் வேலிடிட்டி கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கால்ஸு டேட்டா எல்லாமே வந்து இதுக்கு முன்னே இலவசமாக எப்படி அவங்க பயன்படுத்திட்டு இருந்தாங்களோ அதே சேம் ப்ராசஸில் வந்து அவங்க வந்து பயன்படுத்திக்கலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தந்தனா தன் அந்த ஆஃபரில் ரீசார்ஜ் பண்ணவங்க, அதாவது வந்து ஏப்ரல் ஏழாம் தேதிக்கு அப்புறம் ரீசார்ஜ் செய்தவர்களுக்கு வந்து இந்த ஆஃபரை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறத்தில் இருந்து சில பேருக்கு வந்து பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று அவங்க ரீசார்ஜ் பண்ண அந்த டேட்டை பொறுத்து அதோடைய வேலிடிட்டி மாறிக்கிட்டு இருக்கும். ஸோ இருபத்தொன்னோட வந்து தந்தனா தன்னுடைய ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்தையுமே வந்து அவங்க நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கால்ஸ் போகாது, இன்டர்நெட் வந்து உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். ஆனால் டூ ஜி வேகத்தில் தான் உங்களுக்கு வந்து அந்த இன்டர்நெட் வந்து யூஸ் ஆகும், எஸ்எம்எஸ் போகாது. இதுதான் வந்து சம்மர் சர்ப்ரைஸ் ஆஃபருக்கு வந்து அம்பானி கொடுத்த ஒரு அதிரடி ஆஃபர்னு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தந்தனா தன் ஆஃபரில் இருந்தவங்க ஏப்ரல் ஏழாம் தேதிக்கு மேலே ரீசார்ஜ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா இப்போ புதுசாக தந்தனா தன் ஆஃபர்னு சொல்லி அறிவிச்சிருக்கக்கூடிய முந்நூற்றி ஒன்பது, முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, ஐநூற்றி ஒன்பது இந்த பேக்கில் வந்து உங்களுக்கு வந்து எந்த பேக் வந்து நீங்கள் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த பேக் சூஸ் பண்ணீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வேலிடிட்டி எல்லாமே மாறும். இது சம்பந்தமாக வந்து இப்போ புதுசாக கொடுத்தக்கூடிய இந்த இந்த ஸ்பெஷல் offer பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ வந்து பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் பார்த்துங்க. ஸோ இதுதான் சுருக்கமான ஒரு விளக்கம். சம்மர் சர்ப்ரைஸ் ஆஃபரில் ரீசார்ஜ் பண்ணவங்களுக்கு வந்து இருபத்தெட்டு நாட்களுக்கு அதிகப்படியாக இவங்க வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஏப்ரல் ஏழுக்கு அப்புறம் ரீசார்ஜ் பண்ணவங்களுக்கு வந்து இவங்க வந்து ஃப்ரீயாக கொடுக்கல. இப்போ புதுசாக கொடுத்துருக்கிற இந்த ஆஃபர் கண்டிப்பான முறையில் அவங்க ரீசார்ஜ் பண்ணணும். அப்போ தான் வந்து ஃபோர் ஜி வேகத்தில் அவங்களால வந்து இன்டர்நெட் யூஸ் பண்ண முடியும், கால்ஸ் பேச முடியும், எஸ்எம்எஸ் பேச முடியும். ஓகே, இப்போ வந்து யாரெல்லாம் வந்து இது வரைக்கும் அன்லிமிட்டடாக அடுத்த ஆகஸ்ட் வரைக்கும் வந்து ஃப்ரீயாக யாரெல்லாம் இன்டர்நெட் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, சம்மர் சர்ப்ரைஸ் ஆப்பில் யாரெல்லாம் ரீசார்ஜ் பண்ணீங்க, தந்தனா தன் ஆஃபில் யார் ரீசார்ஜ் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Jio குறித்து மேலும் உங்களுடைய சந்தேகங்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அது ஒரு வீடியோவாக உங்களுக்கு நான் வந்து அப்லோட் செய்தேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கிளிக் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிக்காத பட்சத்தில் இதை வந்து டிஸ்லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் அதுக்கு பக்கத்தில் உள்ள அந்த ஷேர் பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய மொபைலில் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ஜிமெயில் போன்ற சோசியல் மீடியாக்கள் வரும். ஸோ மற்ற மக்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் நீங்கள் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கில் வந்து இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு பயன்படும் என்று நினைத்தால் இந்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதுதான் என்னுடைய சேனலுக்கும் எனக்கும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய உதவி. இதுபோல் இன்னும் ஏகப்பட்ட வீடியோக்கள் உங்களுக்கு காத்துட்ருக்கு. அதுக்கு மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.